அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் மகா ருத்திர மந்திரம். இந்த மந்திரம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. சிவ மந்திரத்திலேயே இந்த ருத்ர மந்திரம் வந்து மிகவும் சக்தி பெற்றது. இந்த மந்திரத்தை வந்து இந்த காசி இப்படி வடநாட்டுகளில் ரொம்ப பிரபலப்படுத்தப்பட்ட மந்திரம் தான் இந்த மகா ருத்ர மந்திரம். இது நம்ம உடம்புல நெஞ்சு பகுதியில் இருக்குது. நெஞ்சு பகுதியில் அநாகதம் அப்படின்ற இடத்துல இருக்குது. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல வந்து எதிரின்றவன் இருக்க மாட்டேன், வாக்கு வன்மை உண்டாகும், எல்லா விதத்துலையும் வந்து நன்மை வந்து சேரும். அந்த அளவுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றவன் இந்த மகா மந்திரம், ருத்ர மகா மந்திரம் அப்படின்றது. இந்த மந்திரத்தினுடைய இதை வந்து அதாவது இந்த செயல்முறையை ரொம்ப வந்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு பலன் கொடுக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து முறையாக ஜபிக்கும்போது எல்லா விதமான கஷ்டங்கள்ல இருந்தும் விடுபடலாம். வறுமைன்றது இருக்காது, அதே மாதிரி எதிரி தொந்தரவு இருக்காது. பலவிதமான என்னென்ன நாட்டில் என்னென்ன ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு இது இருக்கோ, பிரச்சனைகள் இருக்கோ, அத்தனையும் வந்து இந்த ருத்ர மந்திரத்தை சொல்லும்போது அது பூரா மாறும், அது கண்கூட தெரியும். இந்த மந்திரத்தை சொல்லும்போதே உடம்புல வந்து உடம்பே உஷ்ணமா, அதை வச்சே இந்த மந்திரம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை நம்ம ஜெபிக்கிறது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை, இந்த மூணு நாளில் ஒரு நாள் இந்த மந்திரத்தை நம்ம வந்து ஜெபம் செய்யலாம். இந்த மந்திரத்துக்கு சிவனுடைய லிங்கத்தை லிங்கம் அதாவது சிவ லிங்கம் வச்சு, இல்லைன்னா சிவனுடைய படங்களை வச்சு, ருத்ர படம் வச்சு, அவருக்கு ரொம்ப பிடிச்சமான வில்வ இலையில போட்டு வில்வ இலையில வில்வ இலையிலையும் அர்ச்சனை செய்யணும். இந்த நூற்றி எட்டு வில்வ இலையை போட்டு அர்ச்சனை செய்யணும். ஒவ்வொரு இலையாக போடும்போது இந்த மந்திரத்தை ஒவ்வொன்றா சொ ஒவ்வொரு தடவை சொல்லிக்கிட்டே வரணும். சொல்லிக்கிட்டு வரும்போது எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். இவருடைய அருள்னால ருத்ரனை நேராக வந்து பார்க்கக்கூடிய அனுக்கிரகம் ரொம்ப பேருக்கு வாய்க்கும். நேராக பார்க்குறது அப்படின்றது வந்து ரொம்ப பேர் நேராக வருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம உடம்புல சூட்சமமாக ஒரு ஒளி தோணும், அதை பார்க்கும்போது ருத்ர அம்சத்தில் இருக்கும். அந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான ஒரு மந்திரத்தை தான் இப்போ நான் தந்திருக்கேன். இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். இந்த மந்திரத்தை முறையாக காலையில் ஒரு நூற்றி எட்டு, மாலையில் நூற்றி எட்டு, தடவை சொல்லி வரும்போது ரொம்ப ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இதை காலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே சொல்லலாம். மாலையில் வந்து ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது அபரிமிதமான பலன் கிடச்சி எல்லா விதமான சகல செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி வாக்கு வன்மை கிடைக்கும். ஏவல், பில்லி, சூனியம், செய்வன முறைப்பாடு இப்படி எதுவும் இருந்தாலும் அது பூராமே மாறிடும். கிரக கோளாறுகள் இருந்தாலும் மாறிடும். அவ்வளோ ஒரு அற்புதமான ருத்ர மந்திரம். அந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்த கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து நான் ஒரு பல புத்தகங்கள் வந்து ஒரு ஏட்டுச்சுவடியிலேருந்து எடுத்து புத்தகங்களை வந்து ஒரு இருபது புத்தகத்துக்கு மேலே எழுதி இது எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒவ்வொரு ம என்ன ஒவ்வொரு வேண்டியவங்க கேட்டு வாங்கிக்கிறங்க. ஃபோன் நம்பர் தரேன். இந்த மந்திரத்தை பாருங்கள். ஓம் நமோ பகவதே ஸ்மசான ருத்ராய நர உ உதிர பாசனாய பிரேத வாகனாய கட்க கபாலகஸ்தாய சர்வ பூதாதிபதையே கிளாம் தாம் ஹாம் ஏகி ஏகி கச்ச கச்ச சமஸ்த பூத ரோகம் நாசய நாசய கிளேம் தேம் கேம் ஸ்ரீம் இதம் புங் சுவ ப்ளோம் யம் குரூம் போக்கியம் தேகி தேகி சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து முறையாக வந்து உச்சரிப்பு மாறாமல் சொல்லி வரும்போது எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய என்னுடைய வேண்டுதல். அதே போல் வந்து இந்த நான் ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி வேறு எதுவும் இந்த மாடன், கருணை சீனி, குட்டிச்சாத்தான், குரளி இந்த மாதிரி அரிய தேவதைகளை வந்து வேணும் அப்படின்னா அதை செஞ்சு தரோம். அது இது வேணும் அப்படின்றவங்க அதை வந்து ஃபோன் பண்ணி கேட்டு, குட்டிச்சாத்தான், குரளி இந்த இது வேணும்ன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. இதே மாதிரி இந்த மந்திரம் மகாருத்ர மந்திரத்தை எல்லோரும் சொல்லி பயன்பெறணும். எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லோரும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் தான். இந்த மந்திரத்தை முறையாக ஜபிச்சு அது எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். மிகவும் நன்றி. எல்லா வகையிலையும் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த மந்திரம். மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.